முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள் திமிர்ந்த ஞான செருக்கு கொண்டு சட்டங்கள் செய்ய வந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், பட்டங்கள் ஆண்டு கொண்டிருக்கிற என் சக பேச்சாளர்களுக்கும், மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த முற்போக்கான மேடையை கையில் எடுத்திருக்கிற kalyanamalai நிறுவனத்தை சார்ந்த மீரா அம்மா அவர்களுக்கும் மோகன் சார் அவர்களுக்கும், அரங்கம் நிறைந்திருக்கும் அன்பு நிறை உறவுகளுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களும் வணக்கங்களும். மஞ்சரி வந்தாங்க. பாரதி போல நாங்கள் தீர்க்க தரிசனத்தோட பேசுவோம். பாரதி கவிஞன், அவன் கற்பனையிலே தான் பல நேரங்கள்ல இருப்பான். அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு வழி இல்லாத போதும் எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவான் தான் பாடுனான். நீங்க பேச்சாளர், நிதர்சனத்தை பேசுங்க. இப்படிதான் அந்த எதிரணியில இருக்கிற மூன்று பேரும் கற்பனாவாதிகளாக பேசிவிட்டு போயிருக்கிறார்கள். நாங்கள் கால கண்ணாடிகளாக நின்று பேசி கொண்டிருக்கிறோம். தலைப்புல மிக தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க, பெண்கள் முழுமையாக முன்னேற்றம் அடைந்து விட்டார்களா? முழுமையான முன்னேற்றம்ங்கிறது எது? கல்வி பெறுவது, கை நிறைய சம்பாதிக்கிறது, விரும்பியதை உண்பது, உடுப்பது, இதெல்லாம் முழுமையான முன்னேற்றமா? நூறு சதவீத சுதந்திரமும் சுயமரியாதையும் என்றைக்கு பெண்களின் கையில் வருகிறதோ, பெண்களுக்கு கிடைக்கின்றதோ, அப்போதுதான் பெண்கள் முழுமையாக முன்னேறி இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். அதுவரைக்கும் இது வெற்று சொல்தான். பெண்கள் வீட்டை தாண்டி வெளியில் வருகிறார்கள் என்பது முன்னேற்றம். வெளியில் வந்த பெண்கள் எந்த பயமும் பிரச்சனையும் இல்லாமல் வீட்டிற்குள்ளே செல்கிறார்கள் என்றால்தான் அது முழுமையான முன்னேற்றம். பெண்கள் கை நிறைய சம்பாதிக்கிறாங்கிறது முன்னேற்றம். ஆனால் அந்த சம்பளத்தை பெறுவதற்கு அவர்கள் எந்த சமரசமோ சங்கடமோ செய்ய தேவையில்லை என்றைய நிலை வருகிறதோ அதுதான் முழுமையான முன்னேற்றம். இன்றைக்கு பதினெட்டு வயதிற்கும் குறைந்த பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கிற இந்த குழந்தை திருமண முறை குறைந்திருக்கிறது என்பது முன்னேற்றம். ஆனால் பதினெட்டு வயதை கடந்த பிறகும் பெண்கள் அவரவர் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்கிறார்களா என்ற கேள்விக்கு பதில் கிடைத்தால் அது முழுமையான முன்னேற்றம். இப்படி பெண்கள் முன்னேறி இருக்கிறார்கள் என்பது வேண்டுமானால் உண்மையாக இருக்கலாம். முழுமையான முன்னேற்றம் என்பது வெற்று சொல்தான். அனுகிரகா அவர்கள் பேசினாங்க, கல்யாணம் முடிச்சு பாருங்க, பெண்கள் எத்தனை கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியும். அன்பு சகோதரி அவர்களே, நீங்கள் உங்கள் கணவனை பார்த்து கேட்கிற கேள்வி இருக்கிறதே, அது நீங்க உங்க பெட்ரூம்குள்ள வச்சு கேட்பீங்க. ஆனால் உங்கள் கணவன் உங்களை பார்த்து கேட்கிற கேள்விகள் நடு ஹாலில் வச்சு கேட்பாரு, எங்க போற, எப்ப வர, எத்தனை வருவ.
இந்த அறைக்கும் இந்த முற்றத்திற்குமான இடைவெளி இருக்கு இல்லையா, அதுதான் பெண்களினுடைய சுதந்திரத்திற்கும் சுயமரியாதைக்குமான மிகப்பெரிய கோட்பாடு, மிகப்பெரிய அளவீடு என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. ஸ்ரீபதியை பத்தி சொன்னாங்க, முதல் மக்கு தண்ணியா. நானும் அதான் சொல்றேன், முதல் மக்கு தண்ணியே இப்பதான் ஊத்திருக்கீங்க, அதுக்குள்ள முந்நூறு குடத்தை நிரப்பி தாகம் தணிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. பெண்களுக்கு முழுமையான முன்னேற்றம் என்பதும் சுதந்திரம் என்பதும் உரிமை என்பதும் இன்னும் தணியாத தாகமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வலிமையான வாதம். காஃபி விளம்பரம் வருது, ஆமாம், கணவர் காஃபி போட்டு கொடுக்கிறார். ஏங்க அந்த திரைப்பட நடிகை மட்டும்தான் அந்த விளம்பரத்தில் நடிக்க முடிஞ்சுது? அழகோ நிறமோ குறைந்த ஒரு பெண் அங்கு நடிக்க முடியலையே, ஏன்? ஏனெனில் வியாபாரம் ஆகணும்னா, விளம்பரத்தை நாலு பேர் பார்க்கணும்னா அழகான பெண் அங்க நடிக்கணும். பெண் என்பவள் அழகுக்கான குறியீடு மட்டும்தான். யூடியூப்ல வந்து பாட்டி வடை சொல் வடை சுடுது, அது அங்க ஃபேமஸ் ஆகுது. யூடியூப்லேயும் வந்து வடை தான் சுடணுமா? வீட்டில் சுடுறது பத்தாது, நிலாவில் சுடுறது பத்தாது, யூடியூப்லேயும் வந்து பெண் வடை தான் சுடணுமான்னு நான் கேட்குறேன். சேறு அடித்த சமூகம், ஆமா இன்னமும் சேறு தான் அடிக்கிறாங்க, கொஞ்சம் பர்ஃப்யூம் கலந்து வாசனையோட அடிக்கிறாங்க, அதனால அதை பூசிக்க முடியுமா? இன்றைக்கும் பெண்களினுடைய முழுமையான முன்னேற்றம் வெற்று சொல்தான். அன்பானவர்களே, பெண்களுக்கு என்ன இல்லை? எல்லாம் இருக்கு. ஃபோனில் எஸ்ஓஎஸ் காவலன் ஆப் இருக்கு, பேக்கில் பெப்பர் ஸ்ப்ரே இருக்கு, அனுகிரகா அவர்கள் சொன்ன மாதிரி பெண்கள் ஸ்குவாட் இருக்கு. ஆக மொத்தம் பெண்களினுடைய பாதுகாப்பு என்பது இன்றைக்கும் கேள்விக்குறியா இருக்கு என்பது தானே உண்மை. அன்பார்ந்த எதிரணியினரே, நீங்கள் பல பட்டங்கள் பயின்று இந்த பட்டி மண்டபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மை பற்றி இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பல பெண்களை உதாரணமாக பேசி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் என்னுடைய கவனம் அது அல்ல. குடும்பத்தின் வறுமையை போக்குவதற்காக வேகாத வெயில்ல செங்கலையும் சிமெண்ட்டையும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலையும் தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் சௌகரியத்திற்காகவும் ஆண் சட்டையை அணிந்து கொண்டு வேலை பார்க்கறாள் ஒரு சித்தாள் பெண், அவள் தான் என்னுடைய கவனம். குடும்பத்தின் பசியை போக்குவதற்காக கூடை நிறைய பழங்களையும் மீன்களையும் காய்கறிகளையும் சுமந்து விற்கிறாள ஒரு பெண், அவள்தான் என்னுடைய கவனம். இந்த சந்தைகளிலும் சாலையோர கடைகளிலும் அந்த பெண் இருக்கிறத பாருங்க. அவளுக்கு கூட ஒரு குழந்தை இருக்கும், சுத்தி கூட்டம் இருக்கும். வியாபாரத்திற்கு நடுவே ஓடுகிற தன் பிள்ளையை பிடிப்பாளா, நழுவுகிற சேலையை பிடிப்பாளா? யோசிச்சு பாருங்க. ஆக இன்றைக்கும் அச்சத்தோடும் அசௌகரியத்தோடும் தான் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எனும் போது நீங்கள் எப்படி முழுமையான முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள்னு சொல்ல முடியும்? ஏங்க, ஒரு காலத்துல குளத்தங்கரையிலும் ஆற்றங்கரையிலும் குளிக்கும் போது இருந்த சுதந்திரம் கூட இன்றைக்கு பெண்கள் நான்கு சுவற்றுக்குள்ள பாத்ரூம்ல குளிக்கும் போது இல்லை, ஜவுளி கடையில துணி மாற்று அறையில இல்லை. அப்ப எப்படி நீங்க முழுமையான முன்னேற்றம்னு சொல்ல முடியும்?
இந்த சமூகத்துல பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இது ஆணாதிக்க சமூகம் மட்டும் இல்லை, இது ஆணாதிக்க பெண் அடிமை சமூகம். ஏன் நான் இந்த சொல்லை இப்படி கையாளுறேன்னா, பாரதிதாசன் அவர்களுடைய வரியை உங்களுக்கு மேற்கோள் காட்டுறேன். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா அப்படின்னு ஒரு வரி எழுதுவார். கதவை தான் திறந்தாச்சுல்ல, ஏன் சிறுத்தையை வெளியில வான்னு வேற கூப்பிடணும் அப்படின்னா, அந்த கூட்டிற்குள்ளேயே இருந்து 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 அந்த சிறுத்தை இதுதான் நம் உலகம்னு நம்பி அதுக்குள்ளேயே இருக்குமா. அப்படி நம்பி அந்த சிறுத்தையை தட்டி, நீ சிறுத்தை, நீ பூனை இல்லை, நீ இங்கு முடங்கி கிடக்க கூடாது, நீ வெளியில வான்னு சொல்லி உசுப்பி விட்டாதான் அது வெளியில் வருமா. அது போல இந்த பெண்கள், பெண்களாகிய நாம் இந்த விலங்குங்கிறத நம்ம காலில் பூட்டி கை கால் தலை போல இந்த விலங்கும் நம்முடைய உடம்போடு சேர்ந்த ஒரு உறுப்பு என்பதை நம்பி நம்பி பெண்கள் அவர்களுக்கான உரிமையையும் வாய்ப்பையும் வழங்கினால் கூட தயக்கமின்றி எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை என்பதுதான் இந்த சமூகத்தினுடைய சிக்கல். எங்க எல்லார் வீட்லேயும் ஒரு கேள்வி இருக்குங்க. மாமியார் மருமக இருப்பாங்க. மாமியார் மருமக இருந்தால் கண்டிப்பாக சண்டை இருக்கும். அப்போ இந்த மாமியாரெல்லாம் அவங்களுடைய அந்த கெத்தை காட்டுறதுக்கு என்ன சொல்லுவாங்க? புள்ள பெத்து வளர்க்குறதெல்லாம் ஒரு விஷயமா, அதிசயமா இவ தான் புள்ள பெத்தான்னு பேசுறான்னு சொல்லுவாங்க மருமகளை. நான் அன்பார்ந்த பெருமை மிகு பெண்களே, ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து கேட்கிற இந்த கேள்வி இருக்கிறதே, புள்ள பெத்து வளர்க்குறது ஒரு விஷயமானு, இதை விட ஒரு பெண் பெண்ணினம் தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்கிற ஒரு வார்த்தையே இல்லை. அது அவ்வளோ பெரிய விஷயம்தான். ஆக இந்த கேள்வியை இனி ஒருபோதும் யாரும் கேட்காதீங்க. அது மட்டும் இல்லைங்க, பிள்ளை பெறுவதை பெண் தான் செய்யணும், அது இயற்கையோட விதி, அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இங்கு குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது கணவனும் மனைவியும் சேர்ந்து எடுக்கிற ஒரு முடிவு தானே. ஆனால் தொண்ணூத்தேழு சதவீதம் குடும்ப கட்டுப்பாடு பெண்களுக்கு மட்டுமே நடக்குது. ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? முதல் குழந்தைக்காக ஒரு ஆப்ரேஷன், இரண்டாவது குழந்தைக்காக ஒரு ஆப்ரேஷன், அப்புறம் ஃபேமிலி பிளானிங்காக ஒரு ஆப்ரேஷன். உடல் அளவிலும் மனதளவிலும் அவள் கிழித்து கிழித்து தைக்கப்படும் போதெல்லாம் இந்த ஆணாதிக்க சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் போது பெண்கள் முழுமையாக முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள் என்பது வெறும் வெற்று சொல் தானே. இங்கே எவ்வளவு நுட்பமான அரசியல், இதை என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? ஒரு மேரேஜா அந்த பொண்ணு கல்யாண மேடையில் அழகாக இருக்கணும், ஆக ஓடி எக்ஸசைஸ் பண்ண, டயட்டு, உடம்ப குறைச்சி அப்படி பொம்மை மாதிரி கல்யாண மேடையில் வந்து உட்காரணும். இவ்வளவு பண்ணி உடம்ப குறைப்பா, கல்யாணம் முடிஞ்சு புள்ள பெற்ற பிறகு மறுபடியும் உடம்பு ஏறிடும், உடம்பு பருமன் ஏறிடும், திரும்ப உடம்ப குறை. ஏன்னா பெண் என்பவள் மெலிதாக அழகாக இருக்கணும், அப்பதான் அவ பெண் என்கிற அழுத்தத்தை இந்த குடும்பமும் சமூகமும் கொடுத்து கொடுத்து அதற்காகவே ஓடி ஓடி ஒரு பெண் என்பவள் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறது யாருக்கும் தேவையில்லை, அவ அழகா இருக்கணும் என்பதுதான் இந்த சமூகத்துக்கு.
இப்படி பல நுட்பமான அரசியல் இங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அல்ல முட்டாள்கள் நாங்கள் என்று சொல்லி பெண்கள் முழுமையாக முன்னேறிவிட்டார்கள் என்பது இன்றைக்கும் வெறும் வெற்று சொல்தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன் டே இன்டர்நேஷ்னலில் லாஸ்ட் பால் சிக்ஸ் ரன் இருக்கும் இல்லைங்களா? அப்போ எல்லாருமே சீட்டு முனைக்கு வந்துடுவோம். அடித்தா ஆறு அடித்தாக்கா தான் இது வெற்றி, இல்லைனாக்கா நாலு அடித்தாலும் பிரச்சனை, அஞ்சு அடித்தாலும் பிரச்சனை. ஒரு நோ பால் ஆயிடுச்சுனாக்கா அந்த நேரத்தில் அஞ்சாத வந்த பேச்சாளரும் விடாம ஆடுறாங்க ஆட்டத்தை. சாத்தம்மை பிரியா நிறைவு பேச்சாளராக வருகிறார்கள். நிதர்சனமான உண்மையே என்று பேச வருகிறார்.